திராட்சை சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னா, இடத்த வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு உழவு ஓட்டி அதை சமதளப்படுத்திட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பதுலேருந்து எண்ணூறு கன்று வரைக்கும் ஆகும். ஃபுல்லாக ரெடியான ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபாய் ஆகிடும். நொச்சி இதே மாதிரி என்னென்ன குலைகள் கிடைக்குதோ கத்தாழை இதே மாதிரி குலைகள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா செறிவூட்டின எரு வளர்ச்சி ஊக்கி கீழேயும் கொடுக்குறோம், மேலேயும் தெளிக்கிறோம். பந்தலை எட்டுறதுக்கு ஏறக்குறைய ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ள பந்தல் ஓட்டுறது ரீச் ஆகும். அதை வந்து நேராக ஒரே குச்சியாக நம்ம வளர்த்துட்டு வரணும். திராட்சை சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னா, நல்லா ஒரு இடத்த வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு உழவு ஓட்டி அதை சமதளப்படுத்திட்டு ஒரு ஏக்கருக்கு ஏறத்தாழ பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கிற இடைவெளியில் நீங்கள் பந்தல் அமைக்கலாம். இதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஹை டென்சிட்டி போயிட்டு இருக்காங்க. டிராக்டர் உழவுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கிற ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கும். அதை நாங்கள் பின்பற்றுறோம். முதல்ல பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு போடும்போது ஒரு ஏக்கருக்கு ஏறத்தாழ முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி எண்பது கல் ஒரு ஏக்கருக்கு ஆகும். இப்போ கம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அமைக்கிறதுக்கு ஒரு எழுநூறுலேருந்து எண்ணூறு கிலோ கம்பி ஆகும். லேபர் சார்ஜஸ் ஒரு ஒன் லேக் ருபீஸ் ஆகும் ஏறக்குறைய. அப்புறம் நீங்கள் கன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு எழுநூற்றம்பதுலேருந்து எண்ணூறு கன்று வரைக்கும் ஆகும். ஃபுல்லாக ரெடியான ஒரு கன்று வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய் ஆகிடும். கண்ணை வளர்த்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கட்டி அது முழு செடியாகிற வரைக்கும் பார்க்கும்போது நூற்றம்பது ரூபா வரைக்கும் செலவாயிடும். அப்புறம் அந்த அமைத்த கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா கான் எடுத்து பல குலைகள் எல்லாமே உள்ளே போட்டு இருக்கலை, இதே மாதிரி எல்லா நொச்சி இதே மாதிரி என்னென்ன குலைகள் கிடைக்குதோ கத்தாழை இதே மாதிரி குலைகள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா செறிவூட்டின எரு செறிவூட்டின எரு எல்லா நுண்ணுயிர்களோட பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பெர்லம், சூடோமோனாஸ், இது ட்ரைகோடர்மா வெரிடி கொஞ்சம் ஐட்டங்கள் எல்லாத்தையுமே வேம் அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு செறிவூட்டி எருவோட சேர்த்து இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழி அமைச்சிடணும். அதில் நீங்கள் நடவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து செடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். பராமரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி தொந்தரவுகள் வந்து ஆரம்பத்தில் இருக்கும். த்ரிப்ஸ் மைட்ஸ் ரேராக வரும். வண்டோடு பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் முட்டை சூடன் கரைசல் கொடுக்குறோம். மோர் சுக்கு வசம்பு வெள்ளைப்பூண்டு கரைசல் கொடுக்குறோம். அதுக்கடுத்து பல குலைகள் சேர்ந்த கரைசல், அப்புறம் அந்த இதே மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் சுழற்சி முறையில் ஒரு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரிப்பீட் ஆகாதபடி நாங்கள் கொடுத்துட்டே வருவோம். வளர்ச்சி ஊக்கியாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல், சாணி நீர், புண்ணாக்கு, இளநீர், நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு அதை நாங்கள் கீழே கொடுத்துருவோம். அப்புறம் மீன் எண்ணெய், பழக்கரைசல்கள் எல்லாம் கொடுத்து வளர்ச்சி ஊக்கியாக கொடுக்குறோம். வளர்ச்சி ஊக்கி கீழேயும் கொடுக்குறோம், மேலேயும் தெளிக்கிறோம். மேலே தெளிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கு எதிர் மெட்டோரிசியம், பவரபேசியனா, வெட்டிசிலியம், லக்கானி, இதே மாதிரி தாம்சோனியா, இதே மாதிரி உண்டான நுண்ணுயிர்களையும் சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கு பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் வெரிடி, அப்புறம் பேசிலஸ் சப்டிலஸ், ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா, இந்த மாதிரி உண்டான விஷயங்களையும் இதோட சேர்த்து கொடுக்குறோம். சுழற்சி முறையில் ஒன்று வந்து ரிப்பீட் ஆகாதபடி சேர்த்து பண்ணுறோம். எதையுமே வந்து நோயை பார்த்துட்டு நம்ம செய்யக்கூடாது. அதை அதை பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டியே செஞ்சிடணும். இதில் அடிப்படை வந்து அதுதான். இதை கொடுத்துட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து பந்தலை எட்டுறதுக்கு ஏறக்குறைய ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ள பந்தல் ஓட்டுறது ரீச் ஆகும். அதை வந்து நேராக ஒரே குச்சியாக நம்ம வளர்த்துட்டு வரணும். மேலே வந்து ஒடிச்சு விட்டு ரெண்டாக பிரிக்கணும். பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளைக்கு ஒரு தடவை ஒடிச்சு விட்டு வளர்க்கணும். ஏறக்குறைய வந்து பத்து மாசத்துலேருந்து ஒரு வருட காலம் வந்து இதுக்கு ஆகிடும். இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவாத்து போனீங்கன்னா முதல்ல பூ, அப்புறம் பிஞ்சாகி பழம் எடுக்கிறதுக்கு நூற்றி பத்து நாள்லேருந்து பலன் தர ஆரம்பிக்கும். நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அறுவடை கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்கலாம். இயற்கை முறையில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாம் ஒன்று போல் பழுக்காது. அறுவடையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு டன் வரைக்கும் கிடைக்கும் ஒரு ஏக்கரில். ஆர்கானிக்கில் பண்ணுறதுனால நாங்கள் எடுத்தது அவ்வளோதான் எடுத்திருக்கோம். ஒரு சீசனில் க வந்து பார்த்திங்கன்னா நாலு டன் வரைக்கும் கிடைக்கும். கேரளா சந்தைப்படுத்துறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா distributor price one thirty five கொடுக்குறோம். இது ஆர்கானிக்கு இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா இதே கம்மி தான். ஏன்னா விளைச்சல் வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் லோடு வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நல்ல பொருளை கொடுக்குறோம். ஆரம்பத்தில் ஆகக்கூடிய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கல் அமைக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் வளர்ப்பு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு எட்டு லட்சம் ஆகிடும். அதுக்கடுத்து இதோட காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகள் வந்து ஏற்கனவே நம்ம பராமரிச்சது முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகள் வரைக்கும்லாம் குடியிருந்திருக்கு. அதனால இது பத்து ஆண்டுகள் மினிமம் நமக்கு வரும். அதனால நமக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு சீசன் வச்சாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இது லாபகரமாக இருக்கும். இதை வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நல்ல விதமாக பண்ணி ஒரு சந்தைப்படுத்தினோம்னா இது லாபகரமான ஒரு பயிராக இருக்கும்.